ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட சங்கீதத்தினுடைய புத்தகம் 143ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து நாம் பார்க்கலாம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். இது சங்கீதக்காரனுடைய ஒரு ஜெபமாக இருக்கிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும்படி கர்த்தரே நம்மளிடத்தில் போதிக்க வேண்டும். நாம் அநேக நேரங்களில் நமக்கு பிரியமானதை செய்ய என்னென்னலாம் காரியங்களை செய்ய வேண்டும் என்று நாம் யோசிக்கிறோம். எப்படி செய்தால் அது நடக்கும், என்ன செய்தால் அது நடக்கும், யாரை சந்தித்தால் நடக்கும், இது என்ன பொருள் இருந்தால் இந்த காரியம் நடக்கும், இதெல்லாம் நமக்கு பிரியமானதை செய்வதற்கு நாம் யோசிக்கிறோம். ஆனால் அவருக்கு பிரியமானதை செய்ய, அவருடைய சித்தத்தை செய்வதற்கு ஆண்டவரே எனக்கு நீங்க போதிங்க என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் அநேக காரியங்களுக்கு ஜெபிக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்திற்காக நாம் ஜெபிப்பதே இல்லை. உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்த வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களில் நாம் ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து கூட ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது எப்படி கற்றுக் கொடுத்தார் என்றால், பரலோகத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுதே முதலாவது ஜெபம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்றால், அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவுக்காக ஜெபிக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட தேவனை சந்தித்த பொழுது, இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பொழுது ஆண்டவரிடத்துல கேட்ட முதல் ஜெபம் என்னவென்றால், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டார். பாருங்க, நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறார். இதுதான் ஒரு சரியான ஜெபம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களில் நாம் நம்முடைய சித்தங்களையும் நம்முடைய விருப்பங்களையும் தான் ஆண்டவரிடத்துல சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆண்டவருக்கு என்னை குறித்தோ என் குடும்பத்தை குறித்தோ பிள்ளைகளை குறித்தோ எந்தவித திட்டமும் இல்லாதது மாதிரி, நான் தான் இந்த திட்டத்தை வைத்திருக்கிறேன், இந்த திட்டத்தை நீங்கள் செய்யுங்கள் அப்படின்றது போல நாம் அநேக நேரங்களில் ஜெபித்து விடுகிறோம். திருமண வாழ்க்கையில கூட, தனிப்பட்ட வாழ்க்கையில கூட ஒரு தீர்மானங்களை முடிவுகளை எடுக்கும் பொழுது நாம் ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். அதனால தான் பாருங்க, நம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி கேட்காததுனால நம்முடைய வாழ்க்கையில அநேக தீமைகளை நாம் கடந்து வர வேண்டியிருக்கிறது. நாம் நினைக்கலாம், ஏன் ஆண்டவர் இந்த தீமையின் வழி கூடி என்னை கூட்டிட்டு வரணும், ஏன் இந்த வேதனையின் வழி கூடி என்னை கூட்டிட்டு வரணும்? இந்த வேதனையும் இந்த துன்பமும் தேவனுடைய சித்தத்தை கேட்காததுனால தான். அப்படி நீங்கள் வேதனையின் கூட வந்திருந்தாலும் ஆண்டவர் அதன் மத்தியிலும் கூட உங்களுக்கு ஆலோசனை சொல்லி அதிலிருந்து தப்புவிக்கிறவராக இருக்கிறார், அதிலிருந்து உங்களை விடுதலையாக்கக்கூடியவராக இருக்கிறார். பாருங்க, தானியேல் புத்தகத்தில் நம்ம வாசிக்கும் போது அவருடைய நண்பர்கள் எல்லாரையும் அங்கே சிங்கக்கெபியிலே போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்போ நம்ம நினைக்கலாம், நான் ஆண்டவரை தொழுது கொண்டிருக்கிறேன், ஆண்டவரை ஆராதித்து கொண்டிருக்கிறேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தேவன் அனுமதித்தார்? பாருங்க, சிங்க கெபியில போட அனுமதித்த தேவன் ஆனா சிங்கத்தை சாப்பிடுவதற்கு அனுமதிக்கவே இல்லை. எரிகிற அக்கினி சூளையில் போடுவதற்கு அனுமதித்த தேவன் அங்க எரிகிற அக்கினி அவர்களை சுட்டெரிப்பதற்கு ஒப்பு கொடுக்கவில்லை. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேக பாதைகள் ஊடாய் வந்திருந்தாலும் தேவன் நம்மை தீமைக்கு ஒப்பு கொடுப்பதே இல்லை. பேதுரு பாருங்க, கடல் மேல நடந்து வருகிறான், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு வருகிறான். சூழ்நிலைகளை பார்த்து அவன் முங்கும் பொழுது அந்த முங்குவதற்கு ஒப்பு கொடுத்த தேவன் அழிவதற்கு ஒப்பு கொடுக்கவே இல்லை. அதுபோல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுது தேவனுடைய சித்தத்தை கேட்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எப்பேற்பட்ட பாதையில் இருந்தாலும் ஆண்டவர் அந்த பாதையிலிருந்து உங்களை விலக்கி ஒரு செம்மையான பாதையில உங்களை கொண்டு வருவார். நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் இந்த காலை வேளையிலே, ஆண்டவரே என்னை செம்மையான பாதையில நடத்துங்க, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு ஒவ்வொரு நாளும் போதுங்க என்று சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். கட்டாயம் கர்த்தர் உங்களை நடத்துவார்கள்.